பொதுவாக வந்து ஆண்கள் கிட்டே வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பாங்க பெண்கள் மீது நம்பிக்கை அதிகமாக இருக்கும் ஒரு பெம்பளாய இவங்களாம் வந்து அந்த மாதிரி ஏமாற்ற மாட்டாங்க ஒரு தடவை ரொம்ப நேர்மையாக நியாயமாக நடந்துக்கிட்டாங்க அடுத்த முறை கொடுத்தா அடுத்த முறையும் நியாயமாக நேர்மையாக நடந்துக்கிட்டாங்க அதுக்கப்புறம் தான் எப்பவுமே அப்படி தானே இந்த புழுவை போட்டு தானே வந்து மீனை பிடிக்கிறாங்க அப்படிதான் இது முதல்ல நம்பிக்கையாக நடந்துப்பாங்க காயின் கேட்ட அளவுக்கு காயின் வந்துடுச்சு ஆ ரைட் உடனே அவர் பார்த்தாரு கொஞ்சம் பேராசை வந்துடுச்சு உடனே என்ன சென்றாரு கேட்டா இந்த சொத்து பத்தெல்லாம் விட்டு இது கொண்டாடி நகை எழுதி வச்சு காய்னாக்கிட்டு நினைச்சிருக்காரு காயினா அதுதான் இப்போ புரியுதுங்களா யாருமா தப்பிங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலேயே சந்தேகக்கூடிய சந்தேகப்படக்கூடிய சூழலை தானே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் உண்மைதானே இது கண்ணா லட்டுத்தின் ஆசையான்னு சொல்லி கேட்பாரு சிறுத்தை படத்தில் கார்த்தி இப்போ வந்து கண்ணா வந்து கண்ணான்னு சொல்ல மாட்டாரு சுரோச்சனா லட்டுத்தின் ஆசையா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கு அந்த வந்து கிட்ட வகையிலிருந்து செருப்படிதான் சரிங்களா அந்த விஷயத்துல ஓபனா சொல்றேன் ஆனால் பல சினிமா வட்டாரத்திலே வேலைக்காரியா வந்து அப்படியே எஜமானியானவங்களா இருக்கிறாங்க அதான் சார் திரைத்துறையில பார்த்திருப்போம் உண்மையாலுமே நடந்தது நடக்குமே வெளியில தெரியல உங்களுக்கு கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம் இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சேகுவாரா ஜெய்சங்கர் அவர்கள் வணக்கம் எப்படி இருக்கீங்க சமீபத்துல பாத்தீங்கன்னா சூர்யா சாரோட வீட்டுல தனிப்படை ஆய்வாளரா வேலை பார்க்கக்கூடிய ஜார்ஜ் அப்படின்றவரை அந்த வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய வேலைக்காரி சுலோச்சனா என்பவர் வந்து மோசடி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு புகார் வந்து கொடுத்துருக்காங்க அந்த வீட்டில் என்னதான் சார் நடந்துச்சு இல்லை இவங்க எப்பவுமே அண்ணன் சிவகுமார் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அவேராக எல்லா விஷயத்துலையும் ரொம்ப அவேராக இருக்கக்கூடியவர் செல்போனில் ஃபோட்டோ எடுத்தால் கூட அதை தட்டி விட்டுருவாரு தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு அந்த அளவுக்கு ரொம்ப அவேராக இருக்கக்கூடியவர் சரிங்களா அதாண்டி வீட்டில் வந்து உங்களுக்கு தெரியும் வந்து சிங்கம் போன்று ஒரு மனிதர் வந்து சூர்யா சிறுத்தை போன்று கார்த்தி சரிங்களா அப்போ ஒரு சிங்கம் சிறுத்தை கிட்டத்தட்ட வந்து வந்து கிட்டத்தட்ட ஒரு யானை மாதிரி இருக்கும்போது அப்போ இந்த இடத்துல வந்து ஒருத்தர் கை வரிசை காட்டியிருக்காங்கன்னா எப்படின்னு பார்த்தேங்க இது வந்து ஏதோ கேலி கிண்டலுக்காக நான் சொல்ல அந்த அளவுக்கு வந்து ஒரு அவேரான குடும்பம் அது ஒரு அப்பாவிகள் குடும்பமும் கிடையாது பகட்டாக வந்து வாழ்ந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா மூளைக்கு மூளைக்கு ஒவ்வொருத்தர் போகக்கூடிய அந்த இது கிடையாது ஒரு என்ன சொன்னால் ஒருத்தர் ஒருத்தர் தொடர்பு இல்லாத ஒரு வீடுகள் இருக்கும் இல்லையா புருஷம் கிட்ட பேச மாட்டாங்க பொண்டாடி கிட்ட பேச மாட்டாங்க இந்த மாதிரி இருக்கும் பிள்ளைங்க வந்து பாத்தீங்கன்னா அது குடும்பத்துக்குள்ளே தனித்தனியா தனித்தனியா இருப்பாங்க தனித்தனி தீவா இருப்பாங்க ஒரு வீடு இருக்கும் ஆனா அது வந்து இப்போ விஜய் விஜய் வீட்டைனா எடுத்துங்க சரிங்களா இப்ப சொல்லுவாங்கல்ல அவங்கவங்க வந்து குடும்பமா தான் இருப்பாங்க ஆனா அவங்க தனித்தனியா இருப்பாங்க ரெண்டு பேர் லண்டன்ல இருப்பாங்க ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா வந்து நுகம்பாத்தில இருப்பாரு மகன் மகள் லண்டன்ல இருப்பாங்க வந்து மனைவி வந்து பாத்தீங்கன்னா வந்து நுகம்பாத்துல இருக்காங்களா லண்டன்ல இருக்காங்களாம் தெரியாது அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தனியாக இருப்பாங்க இந்த மாதிரி இருந்தாங்கன்னா சொல்லலாம் அந்த குடும்பத்தில் கைவரிசை காட்டான் அந்த வீட்டில் ந நடுராத்திரம் ஒருத்த மொட்டை மாடியில் போய் படுத்துணு இருந்தான்னு சொன்னால் அதெல்லாம் நடக்கும் ஆனால் அண்ணன் சிவகுமார் வந்து அப்படி கிடையாது அவருக்கு வந்து நீண்ட அனுபவசாலி ரொம்ப அவேராக இருக்கக்கூடியவர் ஆனால் அவர் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்கீம் ஆரம்பித்து நகை ஸ்கீம் ஆரம்பித்து அந்த வீட்டில் இருக்கிற வாட்ச்மேன்ட்டே வந்து இவங்க வந்து இப்போ இந்த மாதிரி ஒரு காவல் அதிகாரி சார் அது இருக்கட்டும் காவல் அதிகாரி தான் வாட்ச்மேன் எல்லாம் சொல்றது அதுதான் இப்போ இந்த மாதிரி வந்து ரொம்ப அவேராக இருக்கக்கூடிய ஒரு மனிதர் அவர் வீட்டில் வந்து காவலுக்கு இவங்களுக்கு காவலுக்கு இருக்கக்கூடிய ஒரு காவல் அதிகாரின்னு சொல்லிச்சுங்களேன் அப்படி இருக்கும்போது அந்த அவங்கள வந்து ஏமாத்துற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருந்திருக்குன்னு பார்த்துங்க ஒரு செல்வாக்கு இப்போ அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையோடு இவங்க வந்து அந்த பெண்ணை வந்து வீட்டுக்குள்ளே நடமாட விட்டுருக்குறாங்க நல்ல வேலை இது வந்து பார்த்திங்கன்னா வந்து அங்கே வந்து என்ன சொல்கிறது கடந்த காலத்தில் பல சம்பவங்கள் நம்ம சொல்ல முடியும் சில ந நடிகர் நடிகைகள் வந்து அங்கே வீட்டில் வேலை செய்கிற வேலைக்காரங்களே எல்லாம் சேர்ந்து வந்து வீட்டை பொருளையும் திருடி அவங்களையும் கொன்று இதெல்லாம் கடந்த காலத்தில் வந்து சில நடிகைகளே நடந்துருக்கு சரிங்களா ஆனால் இங்கே வந்து நான் அந்த மாதிரி ஒரு துர்சம்பவம் எதுவும் நடக்காத அளவுக்கு ஏன்னா எல்லாம் அடுத்த கட்டத்துக்கு அப்படிதான் போவாங்க நகை ஃபண்டுன்ற மாதிரி தானே இதை ஆரம்பிச்சிருக்காங்க அந்த அந்த ஸ்கீம்ல போட்டு நான் வந்து பணத்தை வசூல் பண்ணி பணம் கட்டினீங்கன்னா உங்களுக்கு தங்க காயின் ஃப்ரீயா தரலாம் கோல்டு காயின் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்திருக்காங்கன்னா இவங்கலாம் வீட்டு வேலை கறிங்களானா சந்தேகமா இருக்கும் முதல்ல ஒரு வீட்டுக்கு வேலை கட்டினா நமக்கு ஒரு கற்பனை இருக்கும் என்னன்னு கேட்டா ஒரு பத்தாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க மூணு வேலை கஷ்டப்படுற குடும்பத்துல இருந்து வந்திருப்பாங்க அதுதான் அதுதான் அப்படிதான் வந்து ஒரு பத்தாயிரம் சம்பளம் ஒரு மூணு வேளை சாப்பிட்டுக்குமா வந்து வீட்டு வேலை எல்லாம் செய்யறதுக்கு எல்லாம் இருக்கும் அவங்க வந்து எல்லா வீட்டுல எல்லா மூளை முடுக்குக்கும் அவங்க போகிறதுக்கு அனுமதி இருக்கும் ஏன்னா வீட்டை பெருக்கணும் சுத்தம் பண்ணணும் அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வீட்டுக்குள்ளே எல்லா பகுதியும் நடப்பாங்க இப்படி ஒரு மோசடி கும்பல் வந்து இருந்ததே ஒரு பெரிய அபாயகரமானது தான் நான் நினைக்கிறேன் ஏன்னா வயோதிகம் எப்படி இருந்தாலும் வந்து சிவக்குமார் அவர்களுக்கு வந்து வயோதிகம் இருக்குது அவங்க மனைவிக்கும் வயோதிகம் இருக்குது இந்த மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு என்ன சொன்ன ஒரு ஒரு கொள்ளை கும்பல் ஒரு மோசடி கும்பல் அப்படி தான் நம்ம சொல்லணும் அவங்களை வந்து வீட்டுக்குள்ளே அனுமதிச்சதே பெரிய விஷயம் உண்மையிலே அது எப்படி இவங்க இவ்வளோ வேறு இல்லாமல் இருந்தாங்கன்றது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது அதனால் அது குறிப்பாக நான் எதனாலும் சொல்கிறேன்னா இல்லை அவங்க வேலை பார்க்குறாங்கன்னா அவங்களை அனுமதிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் அவரோட பசங்களையும் எப்படி சார் வீட்டுக்குள்ளே அனுமதிச்சிருக்காங்க இது சில நேரங்கள் நடக்குமா சில குடும்பங்கள் நம்பிக்கை தானேம்மா இப்போது ஒரு அம்மா வேலை செய்கிறாங்க அவங்கள பார்க்குறதுக்கு தேடிக்கிட்டு வந்து பிள்ளைகள் வராங்க இவங்க எந்த சூழ்நிலையில் இருக்கும்போது அவங்க வந்தாங்கன்றது தெரியாதுல்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு சம்பவம் சொல்கிறேன் இதை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்காதீங்க ஒருத்தர் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து ஒரு ஏதோ ஒரு மீடியாவில் வந்த மீடியாவில் ப்ரிண்ட்டு மீடியாவில் வந்த செய்தி தான் என்னென்னு கேட்டீங்கன்னா நடிகர் நடிகைகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தெரியும் காட்டேஜெலாம் வச்சுருப்பாங்க இந்த சைடில் வந்து இந்த ஈசிஆர் ரோட்டில் பல வந்து வீடுகள் வச்சுருக்குறாங்க அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு கெஸ்ட்டாக வந்து அங்கே தங்குவாங்க ஆனால் அவங்க இருக்கிறது வேறு ஒன்று வெளிநாட்டில் இருக்கலாம் அல்லது வந்து இங்க வேற மாட்டில இருக்கும் ஆனா ஈசியார்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கான பங்களா இருக்கும் அந்த பங்களா வந்து யார் வந்து இருப்பாங்க அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற பெட்ரூம் வந்து பெட்ரூம்ல இருந்து எல்லாத்தையும் யார் பயன்படுத்துவாங்க வேலை பாக்குறவங்க ஆமா மொத்த சாவியும் அவங்க இருக்கும் வீட்டை கிளீன் பண்றது போறது வரது எல்லாமே அவங்கதான் பண்ணுவாங்க அவங்களுடைய மொத்த கட்டுப்பாடு அந்த வீடு அவங்க கையில தான் பொறுப்புல இருக்கும் அவங்க மாத சம்பளம் வாங்கிட்டு ஆக்கிஜன்ட்டு அங்கே வீட்டில் வந்து அவங்க வந்து என்ஜாய் பண்ணுவாங்க அது வந்து கடந்த காலத்துல நிறைய நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம் இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா யார் தெரியுமா ஐயங்களுக்கு தான் இப்போ யார் வீட்டில் இருக்காங்கன்னா வீட்டில் வாட்ச்மேனும் வந்து செக்யூரிட்டியும் வீட்டு வேலை சமையல் பண்ணுறவங்க அவங்க தான் இருக்காங்க என்றைக்கு அவங்க வராங்களோ அன்றைக்கி டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் க்ளீனாக பர்ஃபர்ஃபெக்டாக இருக்கும் எல்லாமே ஆனால் அவங்க போயிட்ட பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ஜாய் பண்ணுறது அவங்க தான் வந்து இருப்பாங்க ஐயோ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து எஜமான் ரூமு அதுக்குள்ளே நம்ம போகக்கூடாதுன்னு நினைக்க மாட்டாங்க அவங்க இல்லாதப்போ எல்லாமே வந்து அங்கே நடக்கும் ஏன் சில பேர் மேல் வாடகைகள்லாம் கொடுக்குறவனாக இருக்கலாம் நிச்சயமாக இது வேறு பேருக்கு வர வேற யாரெல்லாம் ஒரு வந்து ஒரு தங்கிட்டு போனோன்னா கேட்டால் அவங்களுக்கு ஊ ஊரில் இருக்கும் தெரியலன்னா இப்போ அதனால தான் சில நேரங்களில் செக்யூரிட்டி வந்து அவங்க கண்ட்ரோல் வச்சுருப்பாங்க வேலைக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து வேற ஒரு கண்ட்ரோல் இருக்கும் இப்படி தான் நான் சில மாற்றி இருக்கும் சிலதெல்லாம் ஏன்னா அப்போ தான் அங்கே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வச்சிருந்துச்சுங்களேன் வீட்டோட அந்த வாட்ச்மேனுக்கும் வீட்டில் வந்து வீட்டை பராமரிக்கிற நபருக்கும் அல்லது அந்த சமையல் பண்ணுறவங்களுக்கும் இவங்களுக்கெல்லாம் வந்து லிங்க் ஆகிடுச்சுனா அதுக்கப்புறம் சொல்லவே வேண்டாம் அவங்களுக்கு தான் அந்த வீடியோ அவங்களுக்கு தான் என்ன பத்திரம் மட்டும்தான் அவங்க பேரில் இருக்கும் எப்பயாவது ஒரு மாதத்துக்கு ஒரு முறை வராங்க மாதிரி ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை வரவங்க வந்தாங்கன்னா ஒரு ஒரு வாரம் இருப்பாங்க வந்துட்டு மறுபடியும் வந்து அமெரிக்கா போயிடுவாங்க அவ்வளோதான் அவங்க மாதம் மாதம் சம்பளம் வந்து பேங்க்கில் வந்து கிரெடிட் கார்டு அவ்வளோதான் இந்த மாதிரி நிறைய நடக்கும் வந்து இந்த மாதிரியான வந்து வசதி படைத்த பணக்கார குடும்பங்கள் இப்படி நடக்கிறது தான் ஆனால் என்னென்னா இதை ஒரு விஷயம் என்னென்னாக்கா இந்த மோசடி கும்பல்றத தெரிஞ்சு அதுக்கப்புறம் அவங்க நடவடிக்கை எடுத்துருக்குறாங்கன்னு வச்சிங்கன்னா நல்ல வேலை வந்து பார்த்தீங்கன்னா திருட்டு குற்றங்கள் எதுவும் பண்ணலை இது மோசடின்றது வேற லெவல் இது வந்து சம்பந்தப்பட்ட வந்து இப்போ அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு இதுல ஏதாவது தொடர்பு இருக்குமான்றது இது வரைக்கும் செய்தி வெளியே வரல சரிங்களா மூடி மறைக்கப்படுதா அது எனக்கு தெரியல அந்த மாதிரி தெரியல ஏன்னா ஒரு வேலை பார்க்குற பெண்ணுக்கு எப்படி அவ்வளவு பணம் கிடைக்கணும் இந்த இடத்துல வந்து சில நேரங்களில் யோசிக்கேன் சூர்யா சார் வீட்ல வேலை பார்க்கறாங்கன்ற காரணத்துக்காக அவங்கள்ட்ட கொண்டு வந்து பணம் வருதும்மா இப்போ பாருங்க ஒவ்வொருத்துக்கும் ஒரு பிராண்ட் இருக்கு சிவகுமார்னா யாரு பணம் ஒழுக்கமானவர் நேர்மையானவர் அதை அதை அச்சுக்கவே முடியாது யாருமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிராண்ட் இருக்குது டிஆர்னால் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒழுக்கமானவர் நேர்மையானவர் சிவகுமார்னா ஒழுக்கமானவர் நேர்மையானவர் இந்த பேரை வந்து பார்த்திங்கன்னா யாரும் வந்து ஒன்றுமே செய்ய முடியாது அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொன்னோம் ஐஎஸ்ஐ முத்துகிற மாதிரி அது யாரும் மாற்றும் அப்போது அவங்க குடும்பத்தில் ஒருத்தர் வந்து வேலை பார்க்குறாங்கன்னா அவங்க மேலேயும் ஒரு நம்பிக்கை வருந்தானே யார் வீட்டில் வர சிவகுமார் சார் வீட்டில் அவர் சென்னால் அப்போ ஒரு நல்ல பெண்ணாக இருக்கும் அப்படி ஒரு ஒரு பார்வை தானே அப்போ அதனால கூட நம்பி கூட செஞ்சிருக்கலாம் ஆனால் யாராக இருந்தாலும் அவங்கவுங்க தான் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும் பணம் அது அந்த இருக்கிற அந்த வீட்டில் வேலை செய்கிற அந்த காவல் அதிகாரியாக இருந்தால் கூட அவர் தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்திருக்கணும் இவங்க இருந்தாலும் அவர் ஒரு காவல் அதிகாரியாக இருந்து எப்படி இது மாதிரியான மோசடிகள் இல்லை சில நேரம் இல்லைம்மா ஏமாற மாட்டாங்கம்மா பொம்பளைங்க தான் ஏமாந்துருவாங்க அதுக்கான வாய்ப்பு நிறைய பொதுவாக வந்து ஆண்கள்கிட்ட வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பாங்க பெண்கள் மீது நம்பிக்கை அதிகமாக இருக்கும் ஒரு இவங்களாம் வந்து அந்த மாதிரி ஏமாற்ற மாட்டாங்க ஒரு தடவை ரொம்ப நேர்மையாக நியாயமாக நடந்துக்கிட்டாங்க அடுத்த முறை கொடுத்தா அடுத்த முறையும் நியாயமாக நேர்மையாக நடந்துக்கிட்டாங்க அதுக்கப்புறம் தான் எப்போவுமே அப்படி தானே இந்த புழுவை போட்டு தானே வந்து மீனை பிடிக்கிறாங்க அப்படி தான் இது முதல்ல நம்பிக்கை நடந்துப்பாங்க காயின் கேட்ட அளவுக்கு காயின் வந்துடுச்சு ரைட் உடனே அவர் பார்த்தாரு கொஞ்சம் பேராசை வந்துடுச்சு உடனே என்ன செய்தார் கேட்டால் இன்னும் இருக்கிற சொத்து பத்தெல்லாம் விற்று இது பொண்டாடி நகை எல்லாம் வச்சு காயின் ஆக்கிட்டோம்னு நினச்சிருக்காரு அறுநூறு காயினா அதுதான் இப்போ புரியுதுங்களா யார் மாதிரி தப்பிங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேலேயே சந்தேகக்கூடிய சந்தேகப்படக்கூடிய சூழலை தினம் நம்ம வாழ்ந்துட்டுருக்குறோம் உண்மைதானே இது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவகுமாரை சொல்ல முடியாது வந்து சூர்யாவை சொல்ல முடியாது கார்த்தியை சொல்ல முடியாது அந்த இடத்துல வந்து அங்கே உள்ளுக்குள்ளே வந்து என்ன நடந்திருக்கு யாருடைய பணம் என்ன ஏதுன்றது நமக்கு தெரியாது ஆனால் அதே சமயத்தில் வந்து இன்னொரு நான் சொல்வேன் இந்த இடத்துல ஒரு குற்றச்சாட்டாக கூட நீங்கள் எடுத்துங்க எனக்கு அதை பற்றி பரவாயில்ல பட் இந்த மாதிரி ஒரு மோசடி கும்பல் வந்து இவங்க கண்ணுல எப்படி தெரியாம இருந்து நம்ப முடியல முடியல இது தெரியாமலாம் இருந்திருக்காரு ஏதோ பண்றாங்கன்னு தெரிஞ்சிருக்கோம் ஏதோ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க நார்மலாவே ஒருத்தவங்க சாதாரணமா இருக்காங்க வசதி அப்புறமா அவங்களோட மாறது அதுதான் நான் சொல்றேன்லமா இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு வகையில வந்து கவனக்குறைவா இருந்திருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியும் அதுக்காக அவங்க கூட்டாளியா இருந்தாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது ஏதோ ஒரு வகையில வந்து இவங்களுக்கு தெரியாம கவன கருவின்னு தெரிஞ்ச கவனக்குறை அவங்க வீட்டில சிசிடிவிகள் இருக்கும் இது மாதிரி தனிப்படை சிசிடிவி எல்லாம் இப்பதான் ஒரு மனிதனுடைய நடவடிக்கையின் மூலமாவே அவங்க என்ன பண்றாங்கன்றது தெரிஞ்சுக்க முடியாதா ஒரு வீட்டில் வேலை செய்யறவங்க அவங்க என்ன செய்கிறாங்க என்ன தொழில் பண்றாங்க இல்லை அடிஷனலா இவங்க என்ன பண்றாங்கன்றது தெரியாமலாம் இருக்காது அதுவும் அந்த வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காவல் அதிகாரியே வந்து பாத்தீங்கன்னா பலியாயிருக்கிறாரு இந்த விஷயத்துல சொன்னா அது தெரியாமலா இருந்திருக்காது ஆரம்பத்தில் தெரிஞ்சிருக்கும் ஏதோ பண்ணிட்டு போகிறாங்க அவங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பண்ணுறாங்க அப்படின்னு கூட இருந்திருக்கலாம் ஒரு வேலை அது தெரியாமல் வந்து இருந்துடுறாங்கன்னு சொல்ல தெரிஞ்சால் கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கவனக்குறைவாக இருந்திருக்கலாம் அவங்க ஏதோ இருக்காங்க ஏதோ தொழில் பண்ணுறாங்க ஏதோ அவங்க சாப்பிட்றாங்க ஏதோ போகிறாங்க அப்படி கூட இருந்திருக்கலாம் இவங்க பண்ணது தெரியாமல் கூட இருந்திருக்கலாம் வெளியில் இவங்க பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகள் குடும்பம் கூட தெரிஞ்சுருக்கலாம் செய்திருக்கலாம் அது சொல்ல முடியாதுல்ல நம்ம வந்து குறிப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இவங்க தான் பின்னாடி இருந்து செஞ்சாங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது அவங்க கொஞ்சம் வந்து கவனக்குறைவாக இருந்திருக்காங்கன்னு சொன்னா அலட்சியம்ன்றத விட கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்திருக்காங்க இவங்க எதுவும் இவங்க பண்ணது எதுவுமே தெரியாம இருந்திருக்காங்கன்னு சொல்ல முடியாது செய்யக்கூடிய விஷயத்துல வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்திருக்காங்க இவங்க யாரு என்ன எழுதுறதோ கொஞ்சம் அவேராக இருந்திருக்கணும் அதுதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கு சிவகுமார் வீட்டில் இப்படி நடக்குதா அப்படி எல்லாரும் கேட்பாங்கல்ல எல்லாருமே கேட்பாங்கல்ல சினிமா வீட்டில் இருக்கட்டும் நான் யார் வீட்டில் இருந்து சிவகுமார் வீட்டா அப்படின்னு அந்த ஒரு இது வரும் இதே நீங்க வேற யாருன்னா தான் அந்த கேள்வி வராது சரிங்களா அதுதான் நான் சொல்றேன் இது இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்துல வந்து மொத்த குடும்பமும் கொஞ்சம் கவனக்குறைவா அந்த பெண் விஷயத்துல இருந்திருக்கிறாங்க இல்ல சூர்யா சார் மேல திட்டவட்டமா இந்த புகாரை செலுத்தணும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கு ஏதாவது பணம் கொடுக்கப்பட்டு இந்த மாதிரி சூழ்நிலை இருக்காது அப்படிதான் வந்து நேர்மையா தானே இந்த நடவடிக்கை நடந்துட்டு இருக்குது யாரையும் யாரையும் காப்பாத்துறாம இப்ப பேர் போனது வந்து சூர்யா வீட்டுல இந்த மாதிரி மோசம் அப்படின்னு தானே அது சொல்லுவாங்க இப்ப நாங்களும் சொன்னேன் சிறுத்தை சிங்கம் வாழக்கூடிய வீட்லயே வந்து இப்படி நடந்திருக்குன்னு நான் கூட தான் சொல்றேன் இல்லையா ஏன்னா படங்களை இப்ப வந்து பாலிமர் டிவில நீங்க பாத்தீங்க அந்த அளவுக்குலாம் நான் பேசல வேற லெவல்ல பேசியிருந்தாங்க அவர் வந்து சிங்கம் வந்து எப்படி உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் சிங்கம் ஒன்றா ரெண்டாம் மூணாம் தெரில அந்த படம் நான் பார்த்தேன் அனுஷ்கா வந்து அனுஷ்கா தானே அதுல அனுஷ்காவுடைய இது என்னது அந்த காணாமல் போயிடும் அது வந்து சூர்யா எந்த லெவல்ல கண்டுபிடிப்பார் தெரியுமா இது நான் அப்போதான் நினச்சிட்டேன் நான் யாரும் வந்து சூர்யா கூட நான் நினைக்கவே இல்லை தான் நினச்சிட்டேன் எப்படி பாய்க்கலாம் எப்படி ராஜா எப்படி எப்படி பாய்க்கு எப்படியா இதை யோசிச்சிங்க எது அப்படி உடனே போயிட்டு வந்து கேட்டா வந்து அவ கட்டும் போது அப்படியே வந்து இது மாதிரி நான் எப்பவுமே நான் வந்து இது நமக்கு இந்த செயின் போடுற பழக்கம்லாம் இல்லை எப்பவுமே நான் சட்டையை கட்டும் போது இப்படி ரிமூவ் பண்ணுவோம் சைடில் பட்டன் கட்டி பனியன் கழட்டும் போது பார்த்தீங்கன்னா தான் கட்டுவோம் இது ஏன்னா ஒரு கை வேறு கிடையாதுல நமக்கு இருக்குது ஆனால் இல்லை ஆனால் இப்படிதான் கட்டும்போது கேட்டிங்கன்னா ஐயோ கழுத்தில் இருக்க செயின் வந்து கழன்று போதுன்னு நினைப்பேன் ஆனால் செயின் எப்பவுமே போற பழகம் இல்லை அது ஞாபகம் வரும் எனக்கு அவ்வளோ தாக்கத்தை ஏற்படுத்த அந்தளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு படம் அப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்புறம் நம்ம சிறுத்தை உங்களுக்கு தெரியும் கண்ணா லட்டுத்தின் ஆசையான்னு சொல்லி கேட்பார் சிறுத்தை படத்தில் கார்த்தி இப்போ வந்து கேட்டால் வந்து கண்ணான்னு சொல்லப்படுறார் சுலோச்சனா லட்டுத்தின் ஆசையா அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி தான் இருக்குது ஏன்னா இப்போ வந்து எப்படி வந்து சிறையில் வந்து லட்டு கொடுக்க மாட்டாங்க ஜெயிலில் தெரியும் நினைக்கிறேனுக்கு எப்படி ஜெயிலுக்கு போகும்போது லட்டு கொடுக்க மாட்டாங்க இல்லையா ஸோ எனக்கு தெரியும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேம்மா இவங்க மட்டும் இல்லைம்மா சிவகுமார் சார் குடும்பத்துக்கு மட்டும் இல்லை பெரும்பாலும் பணம் படைத்தவர்கள் பிரபலமானவர்கள் எல்லாருமே எனக்குன்னா வேலைக்காரிகளை ஒன்று நடத்தினா வேலைக்காரர்களை வந்து வேலைக்காரர்களை வந்து ஒரு அன்டச்சபிள்ஸாக நடத்துவாங்க அதாவது தீண்டத்தகாதவர்களாக நடத்துவாங்க அப்படி இல்லைன்னா குடும்பத்துல ஒரு ஆள் குடும்பத்துல ஒரு ஆளா தான் கிடையாது இது குடும்பத்துல ஒரு ஆள் தான் கிடையாது குடும்பத்தையும் அவங்க கையில கொடுத்துருவாங்க பல குடும்பம் நான் பார்த்துருக்குறேன் வேலைக்காரியே வந்து எஜமானி ஆனது கதெல்லாம் இருக்கு வேலைக்காரியா வந்து அந்த வகையில வந்து அண்ணன் கிட்ட நெருங்க முடியாது அண்ணன் ஏகபத்தினி விருதன் சிவகுமார் கிட்ட நெருங்க செருப்படி விழும் சரிங்களா அந்த விஷயத்துல நான் ஓப்பனா சொல்றேன் ஆனால் பல சினிமா வட்டாரத்திலேயே வேலைக்காரியா வந்து அப்படியே எஜமானியானவங்களா இருக்கிறாங்க அதான் சார் திரைத்துறையில பார்த்திருப்போம் உண்மையாலுமே நடந்தது நடக்குமே வெளியில தெரியல உங்களுக்கு பல வேலைக்காரிகள் வந்து எஜமானியாகி அந்த வீட்டில் இருக்கிற வந்து எஜமானியை வந்து வேலைக்காரியாக்குன கதைலாம் இருக்கு அதெல்லாம் இருக்கு நிறைய நடக்குமா அந்த விஷயம் நான் சொல்றேன் இங்க வேலைக்கா ஒன்று அதுதான் நான் சொல்லிட்டேன் இது என்னன்னா அண்ணன் வந்து சிவகுமார் வந்து கொஞ்சம் அவராக இருப்பாரு இங்கயோ அவர் கொஞ்சம் கவனம் சதறி இருக்கு ஒன்னு குடும்பத்தில் இல்ல பிரஷர்ல ஷூட்டிங் கிடையாது வந்து பார்த்தீங்க ஏன்னா செல்லில் போட்டால் எடுக்கிறத அவாய்ட் பண்ணுறவருமா அவரை தட்டி விடுறவர் அப்போ வந்து இதை வந்து அவர் கொஞ்சம் கேர்லஸ்ஸாக இருந்துட்டாரு நம்ம சொல்ல முடியும் கவன கவனத்தில் கொஞ்சம் குறைவாயிடுச்சு கவனம் செதறிச்சு இவங்க வேலையை கட்டாங்க அங்கே சிவகுமார் வீட்டு சிவகுமாரோடைய பிராண்டை வந்து பயன்படுத்தி கோல்டு காயின் வந்து பிஸ்னஸை வந்து இவங்க ஆரம்பித்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து இல்லை ஏமாந்தது கட்டினா ஊர் மக்கள் ஏமாந்ததெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் அங்கே வீட்டில் இருக்கிறவரையே ஏமாற்றிருக்கிறாங்க பாருங்கள் காவலில் அதுதான் அங்கே போலீஸே வந்து வீட்டில் காவலுக்கு இருந்த போலீஸ்காரரையே ஏமாற்றிருக்கிறாங்கன்னா அப்போ எவ்வளோ கை தேர்ந்தவங்களா இருப்பாங்கன்னு பார்த்துங்க அதனால தான் நான் சொல்கிறேன் எப்பவுமே இந்த ஒரு விஷயத்துலாம் முடிக்குமோ நான் சொல்கிறேன் பெரும்பாலும் நான் பார்க்குறேன் வந்து தேவையற்ற இந்த அற்பத்தனமான புத்திகள் உள்ளவங்க தான் பெண்கள் கிட்ட வந்து ஏமாறுறாங்கள்ல இந்த பெண்கள் கிட்ட பணம் ஏமாறுறவன் பெண்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வந்து மோசம் போடுறவங்களாம் இருக்கிறாங்கள ஏதோ ஒன்று தன் சொத்தையோ இல்லை தன்னுடைய தன்னையே கூட இழக்கிறவங்களாம் இருக்கிறாங்கல்ல எங்கேயோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஸ்லிப் ஆகிருந்தது நான் இந்த விஷயத்தில் நான் சொல்லலை பொதுவாக சொல்கிறேன் பெரும்பாலும் நான் வந்து நிறைய பேர் கேள்விப்படுறனு கேட்டால் வந்து என்னங்கன்னு கேட்டால் கடைசியில் ஒரு கிட்ட போய் ஏமாந்துருப்பான் ஏன் கொஞ்சமாக யோசிக்க மாட்டிங்களா பல இடங்கள்ல வந்து காவல்துறை பெண்கள் மட்டும்தான் ஏமாற்றக்கூடியவர்கள் அப்படி இல்லைம்மா ஆண்களை ஏமாற்றினா இல்லைன்னு சொல்லலை ஆனா ஆண்கள் ஏமாறக்கூடிய ஆண்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பெண்கள் கிட்ட ஏமாந்துருப்பாங்கன்னு நான் சொல்ல வரேன் நீங்க வேணா எடுத்து பார்த்து ஏமாறக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் மேல ஒரு நம்பிக்கை இவங்க பண்ண மாட்டாங்கன்னு ஒரு நம்பிக்கையில் தான் சபளம்னு கூட நான் சொல்ல மாட்டேன் அது சபலத்தை கடந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை ஆஹ் இவங்க பெண்கள் பெண்ணுனா ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்னு இன்னைக்கு அப்படி கிடையாது நான் ரெடி ஆயிட்டாங்க ஏமாந்தால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் காலகாலமாக உங்கள் நான் வந்து அமைதி அமைதிப்படையில் அல்வா வாங்கி சாப்பிட்ட மாதிரி கஸ்தூரி சாப்பிட்ட மாதிரி காலகாலமாக நாங்கள் தான் அல்வா சாப்பிட்ணுமா நாங்களும் அல்வா கொடுப்போன்ற அளவுக்கு பெண்கள் வந்துவிட்டாங்க நாம தான் எச்சரிக்கை ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் இன்றைக்கி என்ன நம்ம நேரம் நம்ம நம்ம நம்ப முடியாத சூழல் இருக்குது இன்றைக்கி இது ஒரு நம்பிக்கை மோசடி தானே அவரை பொறுத்த வரைக்கும் உழைச்ச பண்ணணும் தான் கொண்டு வந்திருக்காரு அவர் நோட் அடிச்சு கொடுக்கல வீட்டில் பொன்னாட்டியோட சொ நகையை விற்று அதை விற்று இதை விற்று தானே கொண்டு வந்து முதல் எதுக்குன்னு கேட்குறேன் ஏன்னா காவல்துறை பல இடங்களில் பல சூழ்நிலையில் பல அறிவுறுத்தல்கள் வழங்கியிருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணமா நேஷனல் நேஷ்னலைஸ் பேங்க் போங்க உங்கள் பணம் தான் சேஃபாக இருக்கும் எத்தனை அறிவிப்பு ஒரு ஒரு மோசடி வரும்போதெல்லாம் நீங்கள் நேஷ்னலைஸ் பேங்க்கில் போயிட்டு கொண்டு போய் டெபாசிட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா அப்படி இருக்கும் கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து டபுளாக கொடுக்குறேன்னு சொன்னாங்க ட்ரிபிளாக கொடுக்குறாங்க கணக்கு முதல்ல அதுவும் குறைந்த விலையில் கோல்டு காயின்னா எப்படி யோசிக்கணும்லம்மா எப்படி இதை கொடுக்க முடியும் அவங்க அவங்களால எப்படி கொடுக்க முடியுது யோசிக்கணும்ல ஒருத்தன் இவ்வளோ இவ்வளோ வட்டி கொடுக்குறாங்கன்னா அவனால் எப்படி வந்து அவனால் கொடுக்க முடியும் எப்படி ரொட்டேட் பண்ண முடியும் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஏமாந்துருக்காங்க நான் வந்து பணத்தை போட்டிங்கன்னா அப்படியே ரெண்டு மடங்கு காய்க்கிறேன் நாலு மடங்கு காய்க்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கிற பணத்தையும் அவர் நிறைய பேர் நான் பார்த்துருக்குறேன் அந்த மாதிரி எதுக்குன்னு கேட்குறேன் நான் ஒன்று பணத்தை பீரோவில் பூட்டி வைங்க உழைக்கிற பணம் தானே அது அப்படி இல்லைனா பேங்க்கில் கொண்டு போய் வைங்க நேஷனல்ஸ் பேங்க்கில் போடுங்க பணத்தை எவ்வளோ பேங்க் எதுக்கு கொண்டு போய் இந்த மாதிரி கொண்டு போய் வந்து ஸ்பாயில் பண்ணுறேன் இப்போ எவ்வளோ இப்போ பாருங்க இதை ரெக்கவர் பண்றதுக்கு இப்போ எவ்வளோ பெரிய விஷயம் ஆயிடுச்சு பாருது இப்போ தேவலமா உட்காந்து நம்ம வந்து சிங்கம் சிறுத்தை அப்படின்னு பேசிட்டு இருக்கோம் இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பயனுக்கு நன்றி நன்றிப்பா